எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில் இது மாதிரி கைகளில் வளையல் போடுங்கள். நமக்கு நாமே வீட்டுக்கு வறுமையை கொண்டு வரக்கூடாது. பணக்கார யோகம் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம நல்லா தானே விளக்கேற்றுறோம், நல்லா தானே சாமி கும்பிட்றோம், கோவிலுக்கு போயிட்டு வரோம், ஆனாலும் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டமான ஒரு நிலமை, ஒரு வறுமையான ஒரு நிலமை? இது வந்து நான் இப்போ நான் சொல்ல வர்றது ஒரு ஒரு திணிக்கிற மாதிரி ஒரு இது கிடையாது. ஒரு ஐடியா தான் நான் கொடுப்பேன். எப்பவுமே வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணுன்றதுலாம் எனக்கு எனக்கு நான் அந்த மாதிரி சொல்லவே மாட்டேன் வீடியோஸில். அந்த ஒரு ஐடியா கொடுத்தா பிள்ளைங்க ஓகோ அதனால தான் நம்ம இப்படி இருக்கோமோ, ஒரு வேளை இதனால் இருக்குமோ அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? சில விஷயங்கள் நம்ம வீட்டில் ஒரு சில விஷயங்கள் மாறுபட்டு நடந்துகிட்ருக்கும் போது நம்ம என்ன நினைப்போம், இதை வாங்கணுமே அந்த பொருளால் இருக்குமோ, அந்த பொருள் வாங்கணுமே அதனால் இருக்குமோன்னெலாம் நமக்கு நம்ம யோசிக்க தோணும். இப்போ பெண்கள்னாலே கைகளில் வளையல் போடுறது, நெத்தியில் பொட்டு வைக்கிறது, கழுத்தில் செயின் போடுறது. இன்னொரு விஷயமும் நான் நிறைய நிறைய சொல்லுவாங்க என்னென்னா, சுமங்கலிக்கே உரிய அந்த குங்குமம் அந்த நெற்று வகுட்டில் வைக்கிறது, நெத்தியில் குங்குமம் வச்சுக்கிறது, காலில் மெட்டி போடுறது, இதெல்லாம் செய்யும் பொழுதே நல்ல ஒரு பணக்காரத்தனம் நம்ம வீட்டுக்கு, நம்ம கணவருக்கு என்ன ஆகும்னா அந்த வேலை பளு குறைஞ்சி நல்ல ஒரு ப்ரமோஷன், நல்ல ஒரு வேலை, நீங்கள் செய்கிற தொழிலில் ஒரு மாற்றம், இதெல்லாம் ஏற்படும். அதற்காக இப்போ ஆண்கள் என்னோடய வீடியோவை பார்த்துட்டு நீ நீ இப்படி இருக்கிறதுனால தான் நான் அப்படி இருக்கிறேன்லாம் போய் சண்டை போட்டு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணவே கூடாது. எக் எந்த ஒரு வீட்டில் ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருக்கிறாளோ அந்த வீட்டில் அந்த வீடு சுபிக்ஷமான ஒரு வீடாகத்தான் இருக்கும். பணங்காசு அந்த ஆம்பளை கையில் பார்த்தீங்கன்னா பணங்காசு நல்லா புரளும். நிறைய நகை நட்டு வாங்கி கொடுப்பாங்க. அந்த பெண் அந்த அவங்களோட மனைவிகளை ரொம்ப சந்தோஷமாக வச்சுருப்பாங்க. அவங்க அவங்க வீட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, இப்போது நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா கோல்டு வளையல் கையில் போட்டிருந்தாக்கா இதுவாகிடுது, எப்படி நசுங்கிடும், தேஞ்சிரும். இப்போ பவுன் விற்கிற விலைக்கு கோல்டு வளையல் கையில் போட்டு அதில் ஒரு வ உள்ள இது போட்டு போடுறவங்க, வாஷர் போட்டு போடுறவங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் அதை போடும் போது இது தேஞ்சு போயிடுது, கோடு விழுந்துருது அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம கையில் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வளையல் சில பேர் போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி எக்காரணத்தை கொண்டும் பிளாஸ்டிக்காலான வளையலை கையில் போடவே போடாதீங்க. கண்ணாடி வளையல் கூட கையில் போடலாம். அதுவும் ஒரு சிலருக்கு வந்து கண்ணாடி வளையல் உடஞ்சி போதுமா, அதனால தான்மா நான் பிளாஸ்டிக் வளையல் போட்டு வச்சுருக்கிறேன் அப்படின்னா, பிளாஸ்டிக் என்பது அந்த இடத்துல பேட் வைப்ரேஷனை உண்டு பண்ணும். பிளாஸ்டிக் வளையல் கையில் நல்லது பண்ணாது. அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, சங்கு வளையல், பீங்கான் வளையல், சத்தம் எழுப்புது இல்லைங்களா அந்த வளையல்லாம், அது வந்து என்ன பண்ணுன்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமி அம்சத்தை கூட்டும். பெண்கள் போடுற கால் கொலுசுலேருந்து அந்த சத்தத்தில் அந்த கால் வைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த சத்தத்துக்கு மகாலட்சுமி வருவான்னு சொல்லுவாங்க. கையில் போடுற அந்த கண்ணாடி வளையலுக்கு ஈக்குவலாக வருவான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம சொல்கிறோம், இப்போ நம்ம ஒரு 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 தாம்பூலம் கொடுக்கும்பொழுது என்ன கொடுக்குறாங்க, அதில் கண்டிப்பாக ரெண்டு கண்ணாடி வளையல் சேர்த்து கொடுக்குறாங்க. வளைகாப்புக்கு மட்டும் இல்லை, இப்போ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அந்த ரெண்டு கண்ணாடி வளையல் சேர்த்து கொடுக்குறத வழக்கமாக வச்சுருக்குறாங்க. சரிம்மா, நான் கண்ணாடி வளையல் போட்டால் எனக்கு உடஞ்சிரும், நான் வந்து வெளியில் போகிற வேலைக்கு போகிறேன், அப்போ அந்த டைமில் நான் என்னம்மா செய்யட்டும்னீங்கன்னா, இப்போ நிறைய ஐம்பொன் வளையல்னு நிறைய வந்திருக்கு. ஜோடி வளையல் ப நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூபா தான். அதை வாங்கி கையில் போடுங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை என்னோடய பிள்ளைங்களுக்கு, சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு, என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இப்போ நீங்கள் இந்த வளையலை நீங்கள் கையில் போடும் பொழுது, ஐம்பொன்னான வளையலை கையில் போடுங்க. அதுவும் நாளைக்கு வெள்ளிக்கிழமையில் கை நிறைய வளையல் போட்டுட்டு போய் விளக்கேற்றுங்க. தினம் ஏற்றுங்க விளக்கு. உங்களுக்கு எப்போல்லாம் மனசு வேதனையாக இருக்கோ, மனசு கஷ்டமாக இருக்குதோ, இல்லை ஒரு விஷயம் பிள்ளை போ வெளியில் போன பிள்ளை லேட்டாகுதுன்னு நினைக்கிறீங்களோ, இல்லை கொஞ்சம் என்னடா இது இன்றைக்கி எங்கள் கணவர் இவ்வளோ லேட்டாக வராரு அப்படின்னு நினைக்கிறீங்களா, எதை நினச்சாலுமே அதை நினச்சி அந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இப்போ இந்த நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும்னு கிடையாது நம்ம வளையல் போடுறது, எல்லா நாளுமே கைகளில் வளையல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வளையல்லேருந்து சத்தம் எழுப்பப்படுவது இன்னுமே நல்லது. வீட்டுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும், சந்தோஷத்தை உண்டாக்கும், நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நைட்டி போட்டால் கூட போடுங்க, நான் அதுவும் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். நைட்டி போடுறதுனால எந்த தவறும் இல்லை. அது மேலே ஒரு துணி போட்டுக்கிட்டு விளக்கேற்றுங்க. மாறாப்புன்னு சொல்லுவாங்க அதை. நம்ம தாண்டும் பொழுது, நம்ம வாசலை தாண்டும் பொழுது மேலே அந்த இடது ப நம்ம இடது பக்கம்தான் நம்ம முந்தானை போடுவோம். அந்த முந்தானை இல்லாமல் வெளியே வாசப்படி தாண்டக்கூடாதுன்றது ஒரு ஐதீகம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஒரு துப்பட்டா அதுக்குன்னு வச்சுக்கிட்டு இடதுபுறமாக அந்த துப்பட்டாவை போட்டுக்கோங்க. அந்த அந்த துணியை போட்டுக்கிட்டு போய் நீங்கள் விளக்கேற்றுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்ம வீட்டுக்கு வறுமை என்பதே வராது. இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க நாளடைவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடு நல்ல ஒரு பணக்கார தன்மையோட. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, வீட்டுக்கு இப்போது நம்மளுக்கு இந்த விஷயம்லாம் நான் சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு பெண்களுக்கு இதை மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வீட்டில் ஒரு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்க விடுங்க. அந்த சவுண்டாகப்பட்டது நம்ம வீட்டில் பட்டு பட்டு அந்த அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த இடத்துல நல்லா பரவ வைக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலுமிச்சம்பழம் என்பது எப்பவுமே நம்ம வீட்டில் ஸ்டாக் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பாகக்காயெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வரீங்கன்னா அன்னைக்கே சமைச்சு அன்னைக்கே சாப்பிட்ருங்க. ரொம்ப நல்ல காய், இருக்கிறதுலே அருமையான ஒரு காய் எதுனா பாகக்காய் தான். அது உடம்புக்கு கசப்புத்தன்மை, நம்ம உடம்புக்கு நல்லது. அதை நீங்கள் வாங்கிட்டு வரீங்கன்னா அன்னைக்கே சமைச்சிருங்க. அதை ஸ்டோர் பண்ணி வச்சு வீட்டில் வச்சு அது கசப்பை உண்டாக்கி எதுக்கு தேவையே இல்லை. அதை மட்டும் மாற்றிக்கோங்க. வேறு ஒன்றும் நான் ரொம்பலாம் இதை இது இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. இது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் மாறுபட்டு இருந்தால் நம்ம வீட்டில் ஓ இதனால தான் நம்மளுக்கு வறுமை இருக்கோ, இதனால தான் நம்ம வீட்டுக்கு காசில் கையில் காசு தங்க மாட்டேங்குதோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கோங்க. வேறு ஒன்றும் கிடையாது. இதனால் வந்து குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டு சண்டையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி மாங்கல்யத்தில் ஊக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த நம்ம சேஃப்டி பின்னுன்னு அதெல்லாம் போட்டு வைக்காதீங்க. தங்கத்து கூட தங்கம் தங்கத்தில் த தங்கத்தில் தாலி போட்டிருக்கீங்க, அது கூட வந்து நீங்கள் நான் உருக்கள்லாம் நம்ம கோத்துருப்போம். அந்த உருக்கள் கூடலாம் அந்த தங்கத்து கூட போய் இரும்பு எப்படி இருந்தாலும் சேஃப்டி பின் என்பது வெறும் என் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் இரும்பு கலந்து தான் செய்வாங்க. அந்த இரும்பை கொண்டு போய் மாங்கல்யத்தில் கோத்து வைக்காதீங்க. சில பேர் சாவியை கோத்து வைப்பாங்க, அதுவும் தவறான ஒரு செயல் தான். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்கலாம், தெரியாமல் வைக்கணும்னு நினச்சாக்கா. முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கினீங்கனாலே நல்லதே நடக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமையில போயிட்டு ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு மங்களகரமான ஒரு பொருளை மடித்து எடுத்துகிட்டு போயிட்டு யாராவது ஒரு சுமங்கலி பெண்களுக்கு உங்கள் கைகளால் கொடுங்க. ஒரு ப்ளவுஸ் பிட்டு போதும். ஒரு ப்ளவுஸ் பிட்டு, ரெண்டு வளையல், ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆளுக்கு கொடுத்தா கூட அந்த மகமாயிக்கே நம்ம கொடுத்தா மாதிரி ஒரு ஐதீகமாகும். நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும், நல்ல ஒரு நல்ல ஒரு யோகத்தை பெறும். நம்ம வீடு, நம்ம குடும்பம் மேன்மை அடையும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.